அதனோடு நல்ல ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஆர்வமூட்டும் விதமாகவும் என்ன செய்யப்படுது அப்படின்னா, இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நேற்றிருந்து வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, குர்ஆன் அப்படிங்கிற இந்த வேதம், அதை ஏற்றுக்கொள்வதும் அதை செயல்படுத்துவதும் எப்படி அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்தோம். இரண்டாவதாக, குர்ஆன் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, குர்ஆனை ஓதுவது அப்படிங்கிறது கட்டாய கடமைகள் ஒன்றாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா அப்படிங்கிறான். குர்ஆனை அதற்குரிய ஒழுங்குகளோடு ஓதுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனை ஓத வேண்டும் என்பதையும் அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை என்ன செய்யலாம் அப்படின்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் வந்து வலியுறுத்துறான். அது மட்டும் இல்லாமல் திருமறை குர்ஆனுடைய மற்றொரு வசனம் வ அன் அத்லுல் குர்ஆன், நான் குர்ஆனை ஓத வேண்டும் என்று என்ன செய்யப்பட்டிருக்கேன், பணிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். அப்போ குர்ஆனை ஓதுவது என்பது ஒரு கட்டாயமான ஒன்றாகத்தான் என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்குது. அப்போ குர்ஆனை ஓதணும் அப்படின்னா குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை கற்றுக்கொள்ளாமல் என்ன செய்ய முடியாது, குர்ஆனை ஓத முடியாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்க. குர்ஆனை எழுதுவதற்கும் ஓதுவதற்கும் மரணம் செய்வதற்கும் கற்றுத்தருவதற்கும் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயிச்சாங்க. என்னென்ன தோழர்களிடத்தில் நீங்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. சில தோழர்களை குர்ஆனை மரணம் செய்வதற்காக நிர்ணயிச்சாங்க. சில தோழர்களை குர்ஆனை எழுதுவதற்காக நிர்ணயம் செஞ்சாங்க. இப்படியெல்லாம் குர்ஆனுடைய விஷயத்தில் மார்க்கம் பல வழிமுறைகளை என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா குர்ஆனை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும், எப்படி ஓத வேண்டும் என்பதற்கான நடைமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கு. அப்போ குர்ஆனை ஒரு மனிதர் கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் குர்ஆனை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது நம் மீது அவசியமாகுது. அது எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, புகாரியில் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு எவர் கற்றுத் தருகின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ குர்ஆனை என்ன செய்யணும் அப்படின்னா ஒருவர் கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
அவர்தான் உங்களில் சிறந்தவர் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பிறருக்கு கற்றுத்தரவில்லை என்றாலும் நாம் குர்ஆனை கற்றிருக்க வேண்டும். அந்த நடைமுறை கூட இன்றைக்கு சமூகத்தில் பெரும்பாலானவர்கள்ட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா இல்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயம். குர்ஆனை கற்றுக்கொள்ளணும், பிறருக்கு கற்றுத்தரணும் அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லி காட்டுது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வளர்க்கப்பட்ட சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி அவர்களுக்கு தான் இறங்குது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, சஹாபாக்களை கூப்பிட்டு நீங்கள் குர்ஆன் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் ஓத அல்லாஹுடைய தூதர் கேட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு குர்ஆனுடைய விஷயத்தில் ஆர்வமுடையவர்களாக இருந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சஹாபாக்கள். ஒரு சில நபித்தோழருடைய பெயரை சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தோழரிடம் இந்த அத்தியாயத்தை ஓதி கேளுங்க அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்னா, அல்லாஹ்வே சொல்லக்கூடிய அளவிற்காக குர்ஆனை ஆர்வமுடன் கற்றுக்கொண்டவர்களும் ஓதக்கூடியவர்களும் மரணம் செய்தவர்களும் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள்ல இருந்ததை என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்க்குறோம். இப்போ அந்த அளவுக்கு மேலான ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். மனுஷன் எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கிறான், எல்லாத்துக்கும் ஆர்வம் என்ன செய்யுது அப்படின்னா அவனுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு அல்லாஹ்வால் அருளப்பட்ட இந்த வேதத்தை கற்றுக்கொள்வதில் நமக்கான ஆர்வம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எவர் உங்களில் ஒருவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு பிறருக்கும் கற்றுத் தருகின்றாரோ அவர் உங்களில் சிறந்தவர் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குர்ஆனை ஒருவர் கற்றுக்கொண்டால் அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதன் அடிப்படையில் செயல்பட முடியும். அப்படி அவர் செயல்படுகின்றார் என்று சொன்னால் அவர் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கிறார், நஷ்டமில்லாத லாபத்தை சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்போ குர்ஆன் என்பது எனக்கு நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஏன்னா குர்ஆனை நான் கற்றுக்கொள்கின்றேன் என்றால் அந்த குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் கடைபிடிக்கும் பொழுது அது அனைத்தின் மூலமாக என்ன செய்யப்படும் அப்படின்னா எனக்கு நன்மை கிடைக்கும். எல்லாமே எனக்கு எதில் கிடைக்குது? குர்ஆனில் தான் கிடைக்குது. ஆனால் அந்த குர்ஆனை நான் என்ன செய்ய மாட்டேன், கற்றுக்கொள்ள மாட்டேன். அல்லது கற்றுக்கொள்வதில் நான் என்ன செய்வேன் அப்படின்னா பொடுபோக்காக இருப்பேன், தேவைன்னா கற்றுக்கொள்வேன், அப்புறம் மறந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. குர்ஆனை இறக்கி அல்லாஹு தாலா குர்ஆனை முறையாக ஓதுங்க அப்படின்னா குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர்கிட்ட அனுப்புனா அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களை நியமிச்சாங்க. இப்படியெல்லாம் குர்ஆன் மக்களுக்கு மத்தியில் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அப்படிங்கிறப்ப நாமும் என்ன செய்யணும் அப்படின்னா குர்ஆனை கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறணும். அப்படி மாறும்போது நாம் சிறந்தவர்களாக கண்டிப்பாக இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையுமாக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.